ஹலோ மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க நம்ம தமிழ் தமிழ்ஃபான் ட்ராவலரில் நம்ம வந்து இப்போ வந்து மசை இருக்கோம் அதுவும் வந்து மசா ட்ரைவை வந்து பார்க்க வந்திருக்கோம் வாங்க உங்களை வெல்கம் டு மசை மாறா மசைமாரா ட்ரை பீப்புள் இங்கே பாருங்க

Ini hey, jumping jumping. Good okay, okay. dance. Go dance <laughs>

இங்கே பாருங்க நம்ம அவங்களுடைய வீட்டுக்குள்ளே போகிறோம் மசாய் மாற மக்களுடைய வீட்டுக்குள்ளே இங்கே அவங்க வீடு தான் டிரைபோடைய பேர் பார்த்தீங்கன்னா மசாய் ட்ரைப் அப்படின்னு சொல்கிறாங்க இவங்க வந்து இந்த வீடுங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா மணியட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த வீட்டுக்கு வந்து பேர் வச்சிருக்காங்க ஸோ இது வந்து ஒரு தலைவர் அவருடைய கீழே இருக்கிற பசங்க பேர பசங்க அவங்களுடைய இது வீடுங்க தான் இது ஸோ பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஹஸ்பண்டு பத்து ஒய்ஃபுக்கு கூட கட்டுறாங்க நிறைய கூட இருக்காங்க பட் ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த ட்ரைப் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஹஸ்பண்டு அவர் கீழே இருக்க பத்து வைஃப் அவங்களுடைய பசங்க பேரங்க அவங்களுக்கான வீடு இது நினைக்கும் போதே தலை சுற்றுது எப்படி தான் அவர் மெயின்டைன் தெரில ஸோ இது வந்து இந்த டிரைப்பில் வந்து சகஜம் அப்படின்றாங்க இவங்க வந்து ச சொத்தாக மதிக்கிறது வந்து இங்கே வந்து பசு மாடுகள் மாடுகள் தான் எங்களுடைய சொத்து ஸோ வாங்க இப்போ அவங்க வீட்டுக்குள்ளெல்லாம் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம் இப்போ வந்து அவங்க வீட்டுக்குள்ளே கூட்டு போய் காமிக்கிறேன் அப்படின்னு கூடாங்க மேலே வந்து செடி வளர்ந்துருக்கு ஏன்னா வந்து மேலே வந்து மண்ணை கொட்டி ஃபுல்லாக வந்து மண் குச்சி வச்சு வீடு கட்டியிருக்காங்க

Yeah, yeah. Yeah, yeah. yeah, the, yeah thank you. I I'm here for babies. Room for babies. Babies. Yeah. yeah, yeah. Oh, baby, baby room. Okay. Yes, baby mm. room. This is your house? No. Baby room. Yeah, yeah. Where do you sleep, you? Here. Yeah. Where? used to. This <laughs> one. Thank you. <laughs> Too difficult to. Local, I'm such a nerd. So.

नाराडु देबे हेले लातरी सर या मुगी कि कि कुनता रे ओ हुन्छ म्यानुअल फाइल यसको टेस्ट नङ न गरावा दे म ह्याव सिम्प्ल इंग्लिश हात निनि डस्कभरी चनल के साथ म्यानुअल वर्सेस फाइल यो प्रोग्राम म्यानुअल वर्सेस फाइल अगर न आइरदु फास्ट नि यु दन उडे गल्ले बले न दोले मेमेरी ملي हा मे सिदाले कोले न

Discover channel of the man versus my yeah. Uh, yeah, wow. Yeah. Yeah. Okay. So, so cow the, the cow for the cow, all are the, all the cows are all the properties. are yeah. yeah. anybody have owned other, other, other cows or okay. oh, oh, other village? Okay, yeah, yeah. Okay, let's move. Uh, ಕಣ್ಣು ಕುಟಿ ತನಿಯಾ ಅನಿಯಾ ವೆಚ್ಚ आझाँ ते प्रशाद कारी ata। जो एम्छी जा рमाउिज विर्षणओः ओ अगीजो पर खर आग्नने संबयाまた रमार हार मस्सक्राइट देन्टो ऺणसे अज भो एपेह hard नड्टो अघजो लेकर एमार्मेा फेह . இருக்க ஒரு லேடி வந்து அவங்க சொந்தமா வந்து படிச்சு அவங்க ஒரு ரெசார்ட் நடத்துறாங்க அந்த ரெசார்ட நம்ம போயிட்டு இருக்கோம் வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க சரி வாங்க போய் நம்ம வந்து உங்களுக்கு காட்டலாம் இந்த பழங்குடியை சேர்ந்த ஒரு பெண் வந்து எப்படி வந்து ரெசார்ட் நடத்துகிறாங்க அப்படின்னு நம்ம போய் பார்க்கலாம் வாங்க உங்களுக்கு நான் போயிட்டு அங்கேருந்து உங்களுக்கு எல்லாத்தையும் டீட்டெயிலாக காட்டுறேன் Karibu Boma Noma. Yeah. <laughs> no outside. Hello. Yes. Hello. Hello. Yes, Karibu, Karibu, yeah. Yeah. Karibu. Yeah. Yes. Yes. <laughs> Karibu. <laughs> Karibu, Karibu. <laughs> Karibu, <laughs> Karibu, Karibu. <laughs> <What's laughs> இங்க ரூம் சுத்தி காட்டுறாங்க இவருதான் என்ட்ரன்ஸ் எப்படி இருக்கு வித்தியாசமா இருக்குல்ல Different। <laughs> <laughs> It's nice। ओह नाइट टाइम लाइट है इस घर में। ओह देखो, तो लिक्लिंग के लिक्कर बोटल, इस कंनोट लाइट। आपसे लाइट कौनसी है लिक्कर बोटल? आदर्भ इस पामन है। ओह सुपर। मेरे समान है। क्या? मेरा कॉब बिसना। ओह ओके ओके जी। कॉब बियर। उड़न। वेल। ओह जी इस फर्स्ट सीमेंट। नहीं नहीं नहीं। ஆ கிராஸ் ஆர் ஓகே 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 தி லைம் ஓ இஸ் மosaic அந்த ட்ரைவ் வந்து ப்ரசன்ட் பண்ற மாதிரி இருக்கு இந்த இது அவ மூஸ்ட்லி レッド கலர் அவ யூஸ் பண்ணுவாங்க மosaic வெரி நைஸ் இது ரூம் மேல இருக்கு మట్టి తర్వాత తర్వాత పౌడర్ ఆవు పేడ కొంచెం మన్ను ప్లస్ కౌ రైట్ build కౌట్ strong వెరీ స్ట్రాంగ్

இஸ்கேசிபர் பேர் வந்திருக்காங்க இந்த இந்தியா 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 சோ இந்தியன்ஸ் நம்பர் 34 ஓகே இந்தியா பாகிஸ்தான் கூட கண்ட்ரிஸ் வா எல்லாரும் இங்க 플ாக் பकिस्तान குட வச்சிంది பकिस्तान குட இருக்கு திங்க பकिस्तान 플ாக் எவ்ரி கண்ட்ரி சர் தேர் எல்லா கண்ட்ரி இங்க இருக்கு இது பார்த்திங்கன்னா இங்கே பொம்மு நோமோ ட்ரிங்க்ஸ் இங்கே இங்கே உன்னை என்கரேஜ் பண்ணல இருக்கு இங்கே சொல்கிறேன் உங்களுக்கு இங்கே வந்து ஜஸ்ட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணலாம் ஆ அது இஸ் இந்தியா இந்தியா ஃப்ளாக் இந்தியா ஃப்ளாக் ஃபஸ்ட்டு ஐஆர் ஹேப்பி I'm happy. happy! I'm so happy to be here.

செல்லிங்ஸ் கெண்டியன் ருபீஸ் டென் தௌசண்ட் ருபீஸ் பார் ஒரு நாளைக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க இந்தியன் கன்வெர்ட் பண்ணோம்னா செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பர் இண்டியன் மணி ஆ ஈக்வல் ஓகே ஓகே இஃப் யூ அவர் ஆர் இருக்காமே யூ கேன் கிவ் சம் ஆஃபர் வெறும் இங்கு பாருங்க வயல்ட் டீஸ்டோட அந்த

வெரி நைஸ் டிஃப்ரெண்ட் யூனிக்காக இருக்குது இந்த ஹோ ஹோட்டலில் வந்து செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம மதிப்பில் வரும் இந்தியா மதிப்பில் கென்யா மதிப்பில் செல்லிங்ஸ் வந்து டென் தௌசண்ட் செல்லிங்ஸ் வந்து ஒரு நாளைக்கு பட் ஆனால் பரவாயில்ல ஏன்னா இஃப் யூ கோ ம மசை மரம் வெரி ஹெவி ஹெவினா ஹை காஸ்ட்டு ம மசை மரம் வெறி

பொம்மனமா பொம்மனமா ஹோட்டல் பேர் வந்து பொம்மனமா இஸ் அவேலபிள் இன் booking.com booking.com everything is there not only booking make my trip yeah make my trip make my trip booking booking.com agoda agoda எல்லா வெப்சைட்லயே இருக்கு இந்த பொம்மனமா ஹோட்டல் ரிசார்ட் நீங்க வந்தீங்க கட்டாயமா வந்து புக் பண்ணிட்டு அழகா வந்து சூப்பரா ஸ்டே பண்ண வேற லெவல் ஸ்டாப்ஸ் வந்து ரொம்ப வந்து ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க இது அவங்க வந்து உங்களை அங்கே நர்வுக்குலேருந்து பிக்கப் பண்ணி இங்கே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க நீங்கள் இல்லை நைரோப்பிலேருந்து நர்வுக்கு வந்து சரி இறங்கிட்டீங்கன்னா அங்கேருந்து யூ ஜஸ்ட் கால் ஃப்ரெடி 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 ஆர் செம்பர் ஆ ஓகே கால் பண்ணிங்கன்னா உங்களை வந்து ஆட்டோமேட்டிக் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போடுறேன் உங்களுக்கு நம்பரு அது போட்டு நம்பர் இன் டிஸ்கிரிப்ஷன் ஸோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள் இங்கே வந்து கட்டாயம் உங்களை வந்து சூப்பராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் அதே மாதிரி இங்கேருந்தே வந்து மசாயமாறாக்க உங்களை கூட்டிகிட்டு போவாங்க பேக்கேஜ் அந்த அந்த டைம் என்ன பேக்கேஜோ ஏற்ற மாதிரி பேக்கேஜ் இருக்கும் ஸோ அதை நீங்கள் வந்து அழகாக போனோம் இப்போ வந்து கம்மியாக தான் இருக்குது ஆனால் அடுத்த மாதம் வந்து மைக்ரேஷன் நடக்கும் அப்போ வந்து ரொம்ப கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் ஆனால் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள் இங்கே பாருங்க டேங்க் இங்கே வந்து ஃபார்மிங் கூட பண்ணுறாங்க இங்கே சமைக்கிறதுக்கு தேவை ஃபார்மிங் ஒரு வீக் ஃபார்மிங் ఆర్గానిక్ ఫార్మింగ్ ఓకే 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 నో కెమికల్స్ నో కెమికల్స్ నో పెస్టిసైడ్స్ ఓ ఓకే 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 నో పెస్ట్ నో పెస్టిసైడ్స్ సో యు ఆర్ కుకింగ్ ఎవ్రీథింగ్ ఫ్రమ్ హియర్ యు ఆర్ కుకింగ్ ఆల్ ద ఫుడ్ ఓకే ఇంగేంద అంటే ఇవర్ ఎల్లమే ఉందిరికి దిస్ ఇస్ ద మండాలా గార్డెన్ మండాలా గార్డెన్ మండాలా గార్డెన్ గార్డెన్ యు జస్ట్ మేక్ ఎ గార్డెన్ ఫుల్ ఆఫ్ హర్బ్స్ అండ్ స్పైసెస్ కయెన్ కయెన్ సీ దట్ chili yeah, yeah. so chili. is this chili, chili like this ha huh? Chili. no some is kosra chili and uh, lavender uh, lavender okay lemon okay grass. Uh, lemon grass that is lemon, lemon grass lemon right grass. Uh, mint mint okay, okay. okay mint yeah, from here sage this is from india sage yeah. oh, okay then ah, nice rosemary rosemary and, and see ellame No electricity. Electricity. Like, no electricity. This is where uh, cooking, no, baking, baking. baking? Yeah, yeah. Pizza or something. Pizza. The pizza. Ah, something. Barbecue. Oh, barbecue. Uh, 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 If you order, they can cook here. Yeah. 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 You are here. Okay. Barney, Barney, come here. There are levels here. Abhiya, Masai Mara vibe. Inge. You see Masai Mara vibe here. Very good. Very good. So good photo. Barney, come here. Chedi, love. It's awesome. Barney, come

हाँ बट वी हैव आई विल शो यू दे ओके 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 शायद फार्मिंग मंडरा ना गेल्ला में एक ओके बता कोरी एंडर मार्च ये एक गाना कोरी एंडर इन लाइफ नमस्ते ये ला बीन्स आई थिंक बीन्स या डजाइन बीन्स हाँ जाइन बीन्स डा मार्जो माम प्रिडी सामन सिज़िया चा डिसीसे Take the something ठीक है हाँ ओके पेपर पेपर आ पेपर पेपरी का तो जैसे न्यू ली स्टार्टेड है ना ना हमने ऐसे तीन या तीन ऐसे ओके ओके यार वी यूज़ तू डू आह प्रमोट बैंक ओके सीड ओके लोकल की सीड डाला चाहिए सी सीड बनेगा डाल अगल अगल नंगा गो तू डे तू डे मार्केट आगे ओके ओके आ कॉमर्स सीड यार எல்லா வச்சிருக்காங்க சீட்ஸ் எல்லாம் இன்னும் நிறைய வரப்போகுதுங்க இன்னும் கென்யா தான்சானியா நிறைய இருக்கு நம்மளுடைய லிஸ்ட்ல நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்க்ரைப் பண்ணி அப்படியே அந்த பட்டரை மட்டும் கிளிக் பண்ணிடுங்க பை